சில நேரம் குடும்பத்திலே நம்ம பார்க்கலாம், ரெண்டு பேர் ஊழியம் செய்து கொண்டிருப்பார்கள். ஒருவர் ஒருவரை பற்றி பேசுறது சில நேரம் கர்த்தர் மன்னிச்சிருவார். கணவன் மனைவி அப்படிலாம் மன்னிச்சிருவார். கணவன் மனைவி மத்தியில் சண்டை மத்தியில் கர்த்தர் வரமாட்டார். ஏன்னா யாருமே சிரிக்க மாட்டேன்றீங்க. கணவன் மனைவி சண்டையில் வந்துட்டாருன்னா அவர் என்னத்துக்கு ஆவார் கர்த்தர்? ஐயோ பாவம்தான். அதனால ஆண்டு சொல்லுவார், நீயாச்சு உன் புருஷனாச்சு உன் பொண்டாட்டியாச்சு, நீங்கள் என்ன வேணா பண்ணிக்கிடுங்க, இன்னைக்கு அடிச்சுக்கிடுவீங்க, நாளைக்கு செஞ்சு சேர்ந்துக்கிடுவீங்க. அதனால கணவன் மனைவி சண்டையில் போகக்கூடாது. அப்படி போனார்னா கர்த்தர் என்ன செய்யணும்? டெய்லி உட்காந்து நியாயம் தீர்த்துட்டு தான் இருக்கணும். ஆகையால் அவர் நியாயம் தீர்க்க வரமாட்டார். இங்கே நான் சொல்றது என்னன்னா, சகோதரன் சகோதரிகள் மத்தியில், சகோதரன் சகோதரிகள் மத்தியில் நம்ம ரொம்ப அழைப்பை குறித்து நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். உங்கள் குடும்பத்தில் யாரையாவது கர்த்தர் அழைத்திருக்கிறாரா? ஜாக்கிரதையாக இருங்க. அவங்க ஒருவேளை தவறு செஞ்சாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சா கூட அமைதியாக இருங்க. அமைதியாக இருந்து நீங்கள் கவனிங்க, கர்த்தர் என்ன செய்கிறாருன்னு நீங்கள் கவனிங்க. அவங்கள மன்னிக்கிறாரா அல்லது கர்த்தர் தண்டிக்கிறாரான்னு நம்ம பார்க்க தான் செய்ய முடியும். இப்ப பார்க்கிறோம், மோசே செய்தது தவறுன்னு சொல்லி யாருக்கு தெரியும்? மிரியாக்கும் மிரியாமுக்கு தெரியும், ஆரோனுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஆனா மோசேக்கு வந்து ஒரு துணை வேணும்னு தோணிச்சு, கல்யாணம் பண்ணிட்டாரு, என்ன பண்ண முடியும்? கர்த்தரும் அதை அக்செப்ட் பண்ணிட்டாரு. எப்பா நீ செய்யற அந்த பாரமான ஊழியம் உனக்கு இவ்வளோ டென்ஷனுக்கு உனக்கு ஆறுதல் பண்றதுக்கு உனக்கு ஒரு மனைவி வேணும்ப்பான்னு கர்த்தரே சொல்லிட்டாருன்னா நம்ம என்ன செய்ய முடியும்? யார கர்த்தரை போய் நியாயம் தீர்க்க போறீங்களா நீங்க? நம்ம அப்படிதான் பண்ணிட்டு இருக்கிறோம். நம்ம நிறைய பேர் அப்படிதான் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆகையால் நம்ம என்ன செய்யணும்? நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஆகையால் நம்ம என்ன செய்யணும்? மிரியாமை போல தீர்க்கதரிசியாக நாமும் எழும்ப வேண்டும். எழும்ப வேண்டும்னா ஏசாயா 60:1 சொல்லப்பட்டிருக்கிற எல்லாருக்கும் தெரிஞ்ச வேத வசனம், எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. இங்க என்ன சொல்றதுக்கு? எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது. முதல்ல பாருங்க என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? உன் ஒளி, உங்க எல்லாரும் மேலேயும் ஒளி வந்ததுன்னு சொல்லப்படல. உனக்கென்று ஒரு ஒளி இருக்கிறது, எனக்கென்று ஒரு ஒளி இருக்கிறது, உங்களுக்கென்று ஒரு ஒளி இருக்கிறது. எனக்கு வர்ற ஒளி உங்களுக்கு வராது.
நல்லா புரியுதா? இந்த பாருங்க, உங்க பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு இருக்கிற ஒளி உங்களுக்கு கிடையாது, உங்களுக்கு இருக்கிற ஒளி அவங்களுக்கு கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் வர்ற ஒளி வித்தியாசமானது. இப்போ இங்க எவ்வளோ லைட் இருக்குல்ல, இந்த பாருங்க, இந்த லைட் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கு. அதுக்கு பக்கத்துல இருக்க லைட் இன்னும் கொஞ்சம் பவர் கம்மியா இருக்கு. இந்த டியூப் லைட்டு கொஞ்சம் பவர் ஜாஸ்தியா இருக்கு, இந்த லைட்டு வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கு. இங்கே 4 விதமான லைட் இருக்கு, இங்கே 4 விதமான லைட் இருக்கு. அதே மாதிரி தான் கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்திருக்கிற ஒளி வித்தியாசமானது. ஹல்லேலூயா.